திருத்தணி அருகே இருவேறு இடங்களில் தண்டவாளத்தின் போல்ட் நட்டுகளை கழற்றி ரயிலை கவிழ்க்க சதித்திட்டம் நடந்துள்ளது தெரியவந்துள்ளது. சம்பவ இடத்தில் சென்னை கோட்ட மேலாளர், சென்னை ரயில்வே பாதுகாப்பு ஐஜி ஆய்வு செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன? தற்பொழுது அதிகாரிகள் மேற்கொண்டு வரக்கூடிய ஆய்வு பற்றிய கள விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு ரயில் நிலையம் அருகே அரக்கோணத்திலிருந்து சென்னை செல்லும் தண்டவாளத்தில் நெட்டு போல்டு மற்றும் எம்பி போல்டு நெட்டு கழற்றிவிடப்பட்டது கழற்றிவிட உள்ளது. இதனால் வந்து தண்டவாளத்தில் வந்து ரயில் விபத்து வந்து தவிர்க்கப்பட்டது. இது சிக்னல் வந்து விழுந்ததுனால அந்த தண்டவாளத்துல வந்து ட்ரெயின் ரயில்கள் வந்து எதுவும் செல்லாமல் தவிர்க்கப்பட்டது. தற்போது வந்து அந்த மோப்ப நாய் உதவியுடன் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை சம்பவ இடத்தில் ரயில்வே போலீசார் பார்வையிட்டு ஆய்வு செய்து வந்த பின்னர் திருவாலங்காடு இருவேறு இடங்களில் தண்டவாளத்தின் போது போல்டு நெட்டுகளை கழட்டிவிட்ட ரயில் கவி கவிழ சந்தி திட்டம் சதி திட்டம் தீட்டிய நடந்த சம்பவத்தின் இடத்தில் சென்னை கோட்டை மேலாளர், சென்னை ரயில்வே பாதுகாப்பு ஐஜி ஆய்வு தனிப்படை ஆய்வு மூன்று தனிப்படை அமைத்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த சதி திட்டத்தை ஐஜி மற்றும் கோட்டை ரயில்வே மேலாளர் வந்து தகவல் தெரிவித்தார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.